Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, பீர்க்கங்காய் வைத்து நாம் ஒரு டேஸ்டியான ஈஸியான மெத்தடில் ஒரு கூட்டு தான் பண்ணியிருக்கிறோம். சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம், அது மாதிரி சோறு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் இது. பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். கிரேவி பார்த்தீங்களா, திக்கான கிரேவியாக நல்லா இருக்குது. இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்து தான் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து உங்களுக்கு தயிர் சேர்க்க பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட அதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். ஓகே, இல்லைன்னா நீங்கள் பசும்பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப்பு சேர்த்தா போதும். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு பீர்க்கங்காவோட இன்க்ரீடியன்ஸ் தான் நான் எல்லாம் சொல்கிறது. நீங்கள் ரெண்டு எடுக்கிறதா இருந்தால் எல்லாத்தோடையும் அளவை கூட்டிக்கோங்க. ஓகே, இதை வந்து நீட்டாக இதோட தோல் வந்து லேசாக மாற்றிட்டு கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு சின்ன பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ரெண்டு எடுக்கிறதா இருந்தால் பெருசாக ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா. மீதி உள்ளதெல்லாம் நம்ம சேர்க்கும் போதே பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இதோட தோலை வந்து ரொம்ப எல்லாம் அதை கட் பண்ணி போட வேண்டாம். இந்த மாதிரி பீலர் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த தோல் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலேயும் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாம். சட்னி ஆட்டலாம், துவையல் அரைக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இதுவும் ரொம்ப நல்லது. வேணால் நீங்கள் இதை மாற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா த்ரோ பண்ணிடலாம். ஓகே, நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு கட் பண்ணிடுறேன். சரிங்களா, இந்த மாதிரி எடுத்தால் போதும். பீர்க்கங்காய் வாங்கும்போது எப்போவும் ஸ்ட்ரைட்டாக இருக்குது பட்டது பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா இருக்கும். இது வந்து கட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கசப்பாக இருந்ததுன்னா நம்ம கூட்டு பண்ணும்போது அது கசப்பாக இருக்கும். நல்லா பிஞ்சாக இருந்ததுன்னா உள்ள உள்ள விதையெல்லாம் ஒன்றுமே போட தேவையில்லை, த்ரோ பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். இது வந்து நல்ல பிஞ்சு, ரொம்ப நல்லது. அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். சூடாகட்டும். இதில் வந்து நாம் ஒரு பே லீஃப் சேர்க்குறோம். அப்புறம் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா கலக்கட்டும். இது கூட நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்தலாம். பச்சை மிளகாவையும் சேர்க்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இப்படி பிச்சு போட்டுடலாம். எல்லாத்தையுமே இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும்.
கூட நாம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். நல்லா வதக்கிடலாம். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போட்டதுனால சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தக்காளி சேர்த்தலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்கணும். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. அதே டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்க்கணும். சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் சூடு பண்ணிடலாம். இது கூட வந்து நாம் கட் பண்ணி வச்சுக்கூடிய பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுருவோம். மசாலாலாம் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கூட நாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் சேர்க்குறேன், அப்போ பார்த்துட்டு அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறிப்போம். இந்த பீர்த்தங்காய் வந்து நீர்ச்சத்து உள்ளது, அதனால் நிறைய தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஃப்ளேம் ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துப்போம். 2-3 நிமிஷம் இப்படி வச்சுருக்கும் போதே அது நல்லா சுருங்கிடும், கொஞ்சம் வெந்துடும். திறந்து பார்க்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்ல பாதி வந்து வெந்துருச்சு. இதில் வந்து நாம் இனி அரை கப்பு தயிர் சேர்க்க போகிறோம். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் விட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துருக்கிறேன். ஏன்னா அதில் கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக அப்படி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த தயிர் சேர்க்க பிடிக்கல, தயிர் பால் எல்லாம் அலர்ஜி உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக ஒரு கப்பு கட்டியான தேங்காய் பால், ஒரு கப்பை விட கம்மியாக எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து பீர்த்தங்காய் வந்து ஒன்று தானே எடுத்துருக்குறோம். அதனால நீங்கள் ஒரு அரை கப்புக்கு மேலே கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
நான் இப்போ சொன்னது வந்து தேங்காய் பாலோட அளவு. இப்போ வந்து நம்ம தயிரை சேர்த்துட்டோம். தயிரையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி, அந்த தயிர் எடுத்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி எடுத்தேன். அது வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி எல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கிரேவி வேணும், அதுக்காக தான். சால்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் சால்ட்டு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். சால்ட்டு பார்க்கட்டும். கொஞ்சம் தேவைப்படுது, அதையும் சேர்த்துட்டேன். இதை வந்து லோ ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு 5-6 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். வேகட்டும். பார்த்தீங்களா, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நம்ம பீர்க்கங்காய் கிரேவி வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து சப்பாத்திக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது, சாதத்துக்கெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கிரேவி வேணும். இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீஸ் எடுத்து பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பீர்க்கங்காய் வந்து நல்லா வேகணும். நாம் இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வந்து க்ரஷ் பண்ணி சேர்க்குறோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். இதை சேர்க்கும்போது இன்னும் வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டேன். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பீர்க்கங்காய் கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தயிர் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தயிர் உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் சேர்த்தா போதும் தேங்காய் பால். பாருங்கள், திக்கான கிரேவியாக அருமையாக இருக்குது. சப்பாத்திக்கு சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.